இப்போ நம்ம யயாதி வந்து நகுஷனுக்கு ஆறு பிள்ளைகளில் ஒருத்தர் நம்ம யயாதி. இப்போ இவர் வந்து அந்த ஏரியாலாம் இவர் சுற்றிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஏரியாவில் மாபெரும் கிரகம் ஸ்ருஷ பர்வர் அப்படிங்கிற கிரகம் இருந்துச்சு. அந்த கிரகத்துக்கு சர்மிஷ்டை அப்படிங்கிற பெண் கிரகம் இருந்துச்சு. அதிலே அந்த கிரக கூட்டத்திலே சுக்கிரன் சுக்கராச்சாரியார் இருந்தார். அவருடைய அவரை சுற்றிக்கிட்டு இருந்த பெண் கிரகம் தேவயானி அப்படின்னு இருந்தாங்க. இப்போ இந்த யயாதி வந்து இந்த குரூப்பில் ஃபஸ்ட்டு தேவயானி அப்படிங்கிற கிரகத்தை தன்னோட ஈர்ப்பு விசைக்குள்ளே இழுத்தார். இவங்களுக்கு யது துருவசு அப்படின்னு ரெண்டு கிரகங்கள் உண்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த ரிஷ பர்வாங்கிற அந்த கிரக கூட்டத்தில் இருந்த சர்மிஷ்டையும் யயாதி தன்னோட குரூப்பில் தன்னோட சுற்றுவட்ட பாதையில் இழுத்துக்கிறாரு. இவங்களுக்கு துஷ்கிரன் அனு பூரு அப்படிங்கிற கிரகங்கள் பிறக்குது. இப்போ இந்த சர்மிஷ்டைங்கிறது மாபெரும் கிரகம், அந்த ஏன்னா ராட்சத கிரகங்கள் அவங்க. இப்போ அந்த யயாதி வந்து இந்த குரூப்பை ஃபுல்லும் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி ஆயிடுது, அவருக்கு இழுக்கிற கெப்பாசிட்டி கம்மியாயிருது. அப்போ தேவயானி அந்த குரூப்லேருந்து விலகி வேறு ஏரியாவுக்கு கொஞ்சம் நகன்றுறாங்க. அந்த குரூப்பில் தேவயானி இப்போ இல்லை. இப்போ இந்த குரூப்பை இழுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஏன்னா யயாதியால் இப்போ முடியலை, அதனால அந்த குரூப்பை இழுக்கிறது வந்து இப்போ வந்து வலுவாக பூரு சர்மிஷ்டைக்கு பிறந்த அந்த கிரகம் வந்து அந்த பூருங்கிற கிரகம் வந்து இழுத்துக்கிட்டு இருக்குது. அந்த பூரு குரூப்பில் தான் நம்ம வந்து கண்வ மகர்ஷி வர்றாரு, துஷ்யந்தன் வர்றாரு. இப்போ நம்ம மேனகைக்கும் விஸ்வாமித்திரருக்கும் அவங்க கிட்ட இருந்து மேனகைகிட்ட இருந்து வெடித்து செத்துறன கிரகம்தான் சகுந்தலை. அந்த சகுந்தலை வந்து நம்ம கண்வர், அதாவது இந்த புரு குரூப்லேயே வருவார் இந்த கண்வர். ஒரு அவரோட குரூப்லேயே ஒருத்தர் அந்த ஒருத்தர் வந்து ஒரு அப்சரஸ் கிரகத்தோட சேர்ந்து பத்து கிரகங்கள் வரும். அதில் சேஷ்டன்கிற கிரகத்துக்கு பிறந்தவர் தான் நம்ம கண்.